நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால தான் இலங்கையினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் அந்த சுழற்சி பெண்டாகிற இடம் இருக்கு இல்லையா, அது விழுகிறது. இதன் காரணமாக அந்த இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கக்கூடும். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய ஒரு காணொலியில், இரவு நேர காணொலின்னு கூட சொல்லலாம், அதில் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நான் பதில் வழங்கியிருந்தேன். அது மட்டும் அல்லாது அந்த காணொலியில் மீண்டும் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் எப்பொழுது மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இன்று மாலை அல்லது இரவு நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதற்கு மேலே கூட ஆகலாம். இன்று மாலை, இரவு அல்லது நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மீண்டும் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய வடக்கு மாகாணங்களில் மழையானது பதிவாக தொடங்கும். சுழற்சியானது மென்மேலும் மேற்கு நோக்கி நகர நகர. அதன் பிறகு நாளை டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். அதன் பின்னர் 16ஆம் தேதி வாக்கில் புதுச்சேரி கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் உட்பட பரங்கிப்பேட்டை, சீர்காழி பெல்ட்டில் கூட கடலூர் மாவட்ட பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். 16ஆம் தேதி அன்றே மாலை அல்லது இரவு நேரம் முதல் அல்லது 17ஆம் தேதி வாக்கில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இப்போ கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, அதாவது அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதே நான் நேற்றைய காணொலியிலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் விருதுநகர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இவை தவிர்த்து கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகள், அதே போல் திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கோயம்புத்தூர் மற்றும் குன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஆங்காங்கே மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். இவை தவிர்த்து திருப்பூர், கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளின் சில இடங்களிலும், பொள்ளாச்சி, பல்லடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் கூட மழையானது பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். மேகமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கொடைக்கானல், பெரியகுளம் மற்றும் போடிநாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பி காத்திருக்கலாம். திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இலங்கையில் அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரையில் மட்டக்களப்பு மாதிரியான இடங்களில் மழையானது பதிவாகும். அம்பாறை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. இவை போக திருகோணமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் திருகோணமலை முல்லைத்தீவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகலாம். யாழ்ப்பாணம் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதில் முல்லைத்தீவும் அடக்கம்தான். முல்லைத்தீவு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம் திருகோணமலை இடையில தான் இருக்குது. ஸோ அங்கே மழை பதிவாகும். காலை நேரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், யாழ்ப்பாணம் கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதன் பிறகு நாகப்பட்டினம், காரைக்கால் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா மேலே மேலே போயிட்டே இருக்கும். இது எல்லாமே நடக்க தான் போகுது. நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ நாளைக்கு டெல்டாவில், நாளான்னைக்கு வடகடலோர மாவட்டங்களில் மழையானது வடகிழக்கு பருவமழையாக சற்று வலுவாக சில இடங்களில் பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் கடந்த 24 மணி நேர மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. அதே போல் இப்பொழுது 8:30 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நடுவக்குறிச்சி தூத்துக்குடி மாவட்டம் அங்கே 47 மில்லிமீட்டர் அளவு மழை, மேல திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், திசையன் விலை திருநெல்வேலி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், இளையாங்குடி திருநெல்வேலி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தெற்கு தூத்துக்குடி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், குட்டம் திருநெல்வேலி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், அம்மன்புரம் தூத்துக்குடி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், பன்னம்பாறை தூத்துக்குடி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், திருவன்பாலபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், இட்டமொழி திருநெல்வேலி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், நெடுங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கன்னியாகுமரியில் கூட 9 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ்லாம் கிடச்சிருக்குது. இந்த மழை அளவுகள் வந்து காலை 8:30 மணிக்கு பிறகு இன்று பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள். நேற்றைய மழை அளவுகள், அதாவது காலை 8:30 மணிக்கு முன்பு அதற்கு முந்தைய 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவுகளை பொறுத்தவரையில் மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 71 மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கீழ்கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், ஒட்டவிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், சாத்தியார் மதுரை மாவட்டம் 31 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 30 மில்லிமீட்டர். விபோக மாஞ்சோலை, திருச்செந்தூர், சுரங்குடி என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள்.
உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல அவசியமான தேவையான பயனுள்ள வகையிலான தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.